டேய் டேய் உன்னதான்டா, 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 டேய் டேய் உன்னதான்டா.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கௌஷி. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் சிவபெருமான கும்பிட்டு கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இந்த வீடியோவில் நான் காலமை சாப்பாடு, மதிய சாப்பாடு, எங்கே போனால் நாங்கள் என்ன கூட்டிக் கொண்டு தான் இருக்க போது வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்க. காலையிலேயே நான் அகலியனுக்கு ஸ்கூலுக்கு அவள் என்ன போகணும்னு சொல்லி நூடுல்ஸ் செய்து சாப்பாடு கொடுப்போம்னு சொல்லி நூடுல்ஸ் செய்ய வலிக்கிட்டேன். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும் நூடுல்ஸ். ரொம்ப மரக்கறிகளாக போட்டு தான் இந்த நூடுல்ஸ் செய்த நான். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, மற்றது பட்டாணி, சோளன், இந்த மிக்ஸ் வெஜிடபிள் பேக்கெட் இருக்குமில்லோ அதெல்லாம் போட்டு தான் இந்த நூடுல்ஸ் செய்தான். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் நான் செய்கிற மாதிரி கட்டாயம் குழந்தைகளுக்கு செய்து கொடுத்து பாருங்க. மாதத்தில் ஒருக்கா அப்படி செய்யலாம். நூடுல்ஸ்ன்றது ஹெல்த்தி சாப்பாடு இல்லை தான், ஆனால் மரக்கறிகள் போட்டு செய்யக்குள்ள அது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். நான் செய்த மாதிரியே நீங்களும் செய்யுங்க. முதல் உருளைக்கிழங்கு நான் சின்ன சின்ன வட்டி போட்டு உப்பெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கை எண்ணெயில் பொரிச்செடுக்க இல்லை, அப்படியே எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அரை அரை பதத்தில் வரைக்குள்ள அப்படியே எண்ணெய்க்குள்ளே போட்டு எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கொண்டா நூடுல்ஸையும் தண்ணியை கொதிக்க வச்சுட்டு தான் நூடுல்ஸை நல்லா உடைச்சி போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு சுடுதண்ணி கொஞ்சம் விட்டு அப்படியே கோப்பையால் மூடி விட்டேன் நான். அப்போ அதுக்கு பிறகு நாங்கள் ஒரு 2-3 மினிட் விட்டால் பிறகு அதை அப்படியே வடிச்செடுத்தால் ரொம்ப உதிரி உதிரியாக வரும். உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் வதங்கி வந்த பிறகு வெட்டி வச்ச வெங்காயம், பூடு, பச்சை மிளகாய், பூடு மஸ்ட் போடுங்கோ. ஏதாவது வயிற்று பிரச்சனைகள் இருந்தால் கூடி பூடு போட்டால் அதெல்லாம் வராது குழந்தை பிள்ளைகளுக்கு. பாருங்க நூடுல்ஸ் எப்படி அவிஞ்சு வந்திருக்காருண்டு. இப்போ நான் தண்ணியெல்லாம் வடிச்செடுத்துட்டேன். நல்லா உதிரி உதிரியாக தான் அவிஞ்சு வரும். இப்படி செய்து பாருங்க. நீங்கள் அடுப்பில் தண்ணியை வச்சு சுதண்ணி கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு நூடுல்ஸை போட்டு அந்த தண்ணிக்குள்ளே மசாலாக்களை போடுறதும் பார்க்க இப்படி ஒரு முறை செய்து பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும். நான் இப்படி தான் நெடுகளுமே செய்கிறேன். நான் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். மரக்கறியெல்லாம் பாருங்க நல்லா அவிஞ்சு வந்துட்டார். நல்லா அவிஞ்சன்னு சொல்லி பொரிஞ்சு அந்த அரைப்பதத்தில் ஒரு முக்கால் பதத்தில் அப்படியே எடுக்கணும். அப்போ நல்லா இருக்கும் நூடுல்ஸ், இந்த க்ரன்ச்சியாக இருக்கும், கடித்து சாப்பிடக்குள்ள அப்படி நல்லா இருக்கும். நான் அதுக்கு பிறகு வெங்காயங்கள், பச்சை மிளகாய் எடுத்து வச்ச பூடுகளையும் போட்டு அதையும் கொஞ்சம் வதங்க விடுவேன். அப்போ உருளைக்கிழங்கு இதுகளெல்லாம் கொஞ்சம் வதங்கி வந்த அப்படி ஒரு அவிஞ்ச பதத்தில் வந்தாலே நீங்கள் நூடுல்ஸை போட்டு அதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணவே ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கலர்ஃபுல்லாக இருக்கிறபடியாக குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரேஞ்ச் கலர் இருக்குது, க்ரீன் கலர் இருக்குது, எல்லோ கலர் இருக்குது அப்படின்னு சொல்லி அவைகளுக்கு தீத்தைக்குள்ளே சாப்பாடு கொடுக்கும் பொழுது அவைகள் விரும்பியும் சாப்பிடுவினம்.
எத்தனை பேர் இப்படி நீங்கள் மரக்கறி போட்டு நூடுல்ஸ் செய்கிற நீங்கள் சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் ஒரு மஞ்சள் தூள், கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூளும் போடுவேன். குழம்பு மிளகாத்தூள் போடக்குள்ள கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நான் செய்கிறது எனக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் நான் செய்கிற முறைப்படி செய்து பார்த்துட்டு என்ன எப்படி வந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நான் அந்த பேக்கெட்டுக்கு இருக்கிற நூடுல்ஸ் மசாலா இருக்குல்ல, அதுவும் போட்டு, சிக்கன் மசாலா தான், அதுவும் போட்டு செய்வேன். ரொம்ப நல்லா வரும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு அவிச்சு வச்ச நூடுல்ஸையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அகலியனுக்கும் சாப்பாடு தீத்தி போட்டு நாங்கள் இப்போ கடைக்கு வலிக்கிட போகிறோம். ஒரு மத்தியானம் போல் இவற்றை செந்திரோட ஃப்ரெண்ட் ஒரு ஆள் வீட்டை சாப்பிட வராரு. அவருக்கு மட்டன் கறி வைக்க போகிறேன். அப்போ அகலியனை ஸ்கூல் கொண்டே விட்டுட்டு போய் மட்டன் எல்லாம் வாங்கின்னு வந்துட்டு அதையும் சமைப்பமெண்டு வலிக்கிட போகிறேன். ரொம்ப நூடுல்ஸ் நல்லா வந்துச்சு. உப்பு, அது இந்த மசாலா எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. ப்ளீஸ் மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க கடைக்கு போவோம் நாங்கள்.
இப்போ டைம் காலையில் 9:20 நேரம். ரொம்ப வெயில் அடிக்கு, யூகேல ரொம்ப வெயில் அடிக்குது. கடைக்கு போகிற பாதை இதுதான், உங்களுக்கே தெரியும். நான் யூகேல தான் இந்த வீடியோக்கள் போட்டு கொண்டு இருக்கிறேன்னு சொல்லிண்டு. இது ஒரு வூல்ஹாம்டன் யூனிவர்சிட்டி உண்டு. இது எங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயே தான் இந்த யூனிவர்சிட்டி இருக்குது. ஒரு 10 மினிட் இருக்கும். தெரியுதா உங்களுக்கு யூனிவர்சிட்டி? இது ஒரு யூனிவர்சிட்டி உண்டு. இப்போ சிக்னல் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கவே. இப்போ சம்மருக்கு டவுன்குள்ளெல்லாம் நிறைய பூக்கள் எல்லாம் வச்சுட்டு நம்ம என்ன செந்தேன், நாங்கள் போனதே இல்லை பூக்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு. போகணும், டைம் கிடைக்குது இல்லை, அதான் பெரிய ஒரு விஷயம். டைமை எப்படி கொண்டு போகிறதுன்னு எனக்கு தெரிய இல்லை. காலையில் நாளை ஸ்கூல், பிறகு சமையல், பிறகு அதுக்கு பிறகு ஸ்கூல் எடுக்கிறது, பிறகு சாப்பாடு தீர்த்துறது, பிறகு நித்திரி ஆக்கி போட்டு திருப்பி நான் ஒர்க்குக்கு போகிறதுண்டு அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாமே டைம் போயிடும். பிறகு வீடியோக்கள் எடிட் பண்ணுறதெல்லாம் நைட் டைம், பிரேக் டைமும் எடிட் பண்ணுவேன். அப்படியே போய் கொண்டு இருக்குது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நித்திரை வந்துட்டுது, தலையில் கை வச்சு கொண்டு இருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் போவோம். நான் உங்களுக்கு எங்களுடைய அழகை காட்டுகிறேன். ரொம்ப ஆல்ரெடி நான் வீடியோ இந்த பாதையெல்லாம் போட்டிருக்கிறேன். நல்லா இருக்கும் பார்க்கவே. வெயிலுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே, கடைக்கு போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். கடைக்கு போயிட்டு ஒரே நீ சிக்னலாக தான் இருக்கும். ஒரு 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 எவ்வளோ தூரத்தில், ஒரு 1 கிலோமீட்டரில் சிக்னல், ஹாஃப் கிலோமீட்டரில் என்ன அப்படி சிக்னலாக தான் நெடுகளுமே. டவுன் சென்டர் ரெண்டபடியாக நெடுகளுமே சிக்னலாக தான் இருக்கும். இங்கால தான் டவுன் சென்டர் இருக்கு, இங்கால பக்கத்தில்.
பக்கத்துல தான் டவுன் ஹால் இருக்குது. இதெல்லாம் ஓல்டு பில்டிங்குகள். இதெல்லாமே நம்ம நிறைய வருஷத்துக்கு முதல் கட்டின கட்டிடங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்க. பில்டிங்குகள் எல்லாம் எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. டபுள் டெக் பஸ் போகுது. Stop, bus stop. Tram போகுது பாருங்க. அந்த பாருங்க, ட்ரம் போகுது. ட்ரம் வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிதுல்ல. இதால போகும் பாருங்க. ட்ரம் வெயிட் பண்ணுது, சிக்னல் விளையில அதுக்காக. அதில் இல்லை ப்ளூ கலராக தெரியுதல்லோ, அதுதான் ட்ரம். ஆஹா, வெஹிக்கிளோடு வந்து மறைச்சிட்டது. அப்போ ட்ரம் போயிட்டுது, இந்த வெஹிக்கிள் மறைச்சிட்டது. ஓகே, கடைக்கு போயிட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன்.
வந்துட்டோம் எஸ்என்டிக்கு. அதான் எஸ்என்டி சூப்பர் மார்க்கெட். உள்ளுக்கு வீடியோ எடுக்க என்ன சொல்கிறாங்க தெரியல, முடிஞ்சால் எடுக்கிறேன். இவர் சொன்னார் உள்ளுக்கு வீடியோ எடுக்காதேன்னு சொல்லி, அதனால் உள்ளுக்கு வீடியோ எடுக்கல. சின்ன ஒரு கிளிப் மட்டும் எடுத்தேன் நான். மட்டன் எல்லாம் வாங்கின்னு வந்தாச்சு. மட்டனை இவர் தான் எல்லாம் கட் பண்ணி சின்ன சின்ன தந்தவர். நல்லா உப்பு மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு கழுவி எடுத்து போட்டு, அதுக்கு பிறகு நான் எங்களோட குழம்பு மிளகாத்தூள் போட்டு இஞ்சி பூடு பேஸ்ட் போட்டு நல்லா மட்டனை பிரட்டி வச்சிடுவேன் எப்போவுமே ஊறுறதுக்காக ஒரு ஹாஃப் அன் ஹவர். பிறகு வெங்காயம் மிளகா மறுபடியும் இஞ்சி பூடு பேஸ்ட் எல்லாம் போட்டு வதக்கி எடுத்து போட்டு, அதுக்கு பிறகு மட்டனை அதுக்குள்ளே போட்டு அப்படியே அந்த மட்டனில் தண்ணி விடமில்ல, தண்ணி விட அப்படியே வதங்கி அப்படியே ஒரு நல்ல ஒரு பிரட்டல் கறியாக எடுத்து நான் மிச்ச வீடியோ எடுக்க மறந்து போனேன். ஃபைனலாக எப்படி வந்ததுன்னு சொல்லி ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு நாள் மட்டன் வீடியோ போட்டிருக்கிறேன் சேனலில் பாருங்கோ. அகலியனையும் போய் ஸ்கூலால் எடுத்துட்டோம். அவருக்கு தலைமேரம் வெட்டணும், அவருக்கு கேக்கு ஆர்டர் பண்ணணும். ஜூலை மாதம் 6ஆம் தேதி அவர்கிட்ட பர்த்டே ஆல்ரெடி முடிஞ்சுது. நான் லேட்டாக தான் இந்த வீடியோ எல்லாம் அப்லோட் பண்ணுறேன். கேக் பாக்ஸில் போய் அவருக்கு பிடிச்ச கேக்கை ஆர்டர் பண்ணிவிட்டு அப்படியே அவருக்கு தலைமேர் வெட்டி கொண்டு வருவோம்னு சொல்லி இன்னும் வழிக்கிட்டுட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ. மறக்காமல் என்னுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பாருங்க. அவர்கிட்ட பர்த்டே ப்ளாக் வருது. நான் கேபிள் காருக்கெல்லாம் போனாங்க, அந்த வீடியோவும் தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்குது. ஓகே, thank you. நான் உங்கள் கௌஷியன் செந்திலன் அகல்யன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. Thank you all. இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். Thank you. Bye bye.